ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புளிச்சக்கீரையில் ஆந்திரா மாடல் konguta chutney வைக்க போகிறோம். அதாவது புளிச்சக்கீரையில் சட்னி வந்து நம்ம சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், நம்ம வந்து இட்லிக்கும் தொட்டுக்கலாம். அந்த மாதிரி konguta chutney அப்படின்னு ஒரு புதிய மாடல் சட்னி அரைக்க போகிறோம். அதாவது இதை வந்து நம்ம எத்தனை நாள், ஒரு வாரத்துக்கு மேலே கூட வச்சு யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். அதுக்கு புளிச்சக்கீரை வந்து ஒரு புளிச்ச பொடி ஒரு புளிச்ச பொடி வந்து ரெண்டு புளிச்ச பொடி புளிச்சக்கீரை எடுத்துங்க. இதற்கு ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கங்க. ஒரு 5 சிவப்பு மிளகாய் எடுத்துங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துங்க. ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்துங்க. ஒரு ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சேர்ந்து வறுத்து அரைச்சி பொடி செஞ்சு வச்சுக்க போகிறோம். அடுப்பை நம்ம ஆன் பண்ணிக்கலாம்.
வெந்தயத்தை போட்டு
ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், வெந்தய கலரே மாறிடுச்சு, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வெந்தயத்தை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டோம். அடுத்தது இது ஒன்றா போட்டு நம்ம வறுத்துடலாம்.
அதெல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம்.
மிளகாய், மிளகு, மல்லி, சீரகம் இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துடலாம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே வறுபட்டுரும். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வறுத்துடலாம்.
அரைச்சிடலாம் மிக்சியில்.
சரி, அரைச்சிடலாம் மிக்சியில்.
பாருங்கள், இப்போ நம்ம பொடி அரைச்சாச்சு. சூப்பராக குறை குறைன்னு நம்ம அரைச்சிருக்கோம். இதே மாடலுக்கு நீங்களும் அரைச்சிக்கிங்க. இப்போ நம்ம பொடி அரைச்சிட்டோம். இது தனியாக நம்ம எடுத்து வச்சுப்போம். இப்பொழுது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பச்சை மிளகாவை இது மாதிரி குறை குறைன்னு அரைச்சிக்கிங்க. 2 சிவப்பு மிளகாயை இது மாதிரி எடுத்துங்க. ஒரு பூண்டு ஒரு பல் வந்து நம்ம வந்து தட்டி வச்சுக்கலாம். ஒரு கட்டி பூண்டை வந்து இது மாதிரி தட்டி வச்சுக்கலாம். ஒரு வானலை வச்சுருவோம். அடுப்பை பற்ற வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு 100 கிராம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஒரு ஸ்பூன்.
இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுடலாம். இப்போ நம்ம சிவப்பு மிளகாயை ஆட் பண்ணிடலாம். அடுத்தது அரைச்சி வச்சிருக்கிற பச்சை மிளகாவையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ பூண்டு பேஸ்ட், அந்த தட்டி வச்ச பூண்டையும் ஆட் பண்ணிடலாம். நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும், வதவட்டும். இப்போ நம்ம கீரையை அடுத்தது ஆட் பண்ணி இதில் வச்சிடலாம். கீரை நிறையா இருக்குது, இருந்தாலும் நம்ம சுண்ட சுண்ட அது வந்து கம்மியாயிடும். பாருங்கள், நம்ம கிண்ட கிண்ட கீரை வந்து கம்மியாகிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எல்லா கீரையும் எடுத்துட்டோம். இப்போ அதுவுமே நம்மளுக்கு இந்த சூட்டில் சுண்ட சுண்ட நம்மளுக்கு கம்மி தான் ஆகிடும். பாருங்கள், கீரையோட கலரே மாறிடுச்சு. புளிச்ச கீரை நல்லா கிண்டிக்குங்க. பாருங்கள் எப்படி சுண்டி இருக்குது பாருங்கள் கீரை. எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிங்க. ஒரு 50 ml அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிங்க. ஆனால் இதில் அதிகமாக நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சூப்பரான டேஸ்டான konguta chutney வரும்.
இது நீங்கள் ஒரு சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கிண்டிகிட்டே வாங்க. நல்லா சுண்டுற மாதிரி கிண்டிட்டு வாங்க. ஒரு 10 நிமிஷம் கிண்டினா போதும். பாருங்கள் எவ்வளோ சுண்டி இருக்குது பாருங்கள் கீரை. அதாவது எவ்வளோக்கு இருந்தது நமக்கு கீரை, 2 பிடிச்ச பொடி இருந்தது. இப்போ நம்ம அடுப்பில் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நமக்கு தேவையான பதமும் வந்துருச்சு. இப்போ நம்ம பொடியை ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற பொடியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லா பொடியும் கொட்டிட்டோம்.
கரெக்டாக இந்த அளவுக்கு தான்.
இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க.
உப்பு போட்டு சொல்லு, நான் தேவையான போட்டுக்கிட்டேன்.
நடுவில் உப்பு ஆட் பண்ணிக்கங்க. நாங்கள் கிண்டி விடுறப்பே உப்பு ஆட் பண்ணிக்கிட்டோம். தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கங்க. அப்புறம் பொடி போட்டதுக்கப்புறமும் நம்ம தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக.
கொஞ்சமாக லைட்டாக ஆட் பண்ணிக்கங்க தேவையான அளவு.
ம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ நமக்கு சூப்பரான அது என்ன கொங்கராவா konguta Chutney ready ஆகிடுச்சு.
இது konguta chutney.
இதை நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க.
ம்.
பாருங்கள் சூப்பரான konguta chutney. அதை கரண்டி வச்சிருங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு புளிச்சக்கீரைலாம் அதிகமாக கிடச்சிதுன்னா இது மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் 2 வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம்.
ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம்.
சூப்பராக ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம். நம்ம சட்னி இது குழம்பு இதெல்லாம் அரைக்கணும் தேவையில்ல. இதை வச்சே நம்ம வந்து சாதத்தை வந்து போட்டு சாப்பிட்லாம். டூர் போகிறவங்களாம் இது மாதிரி இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக நமக்கு இந்த கொங்கரா கடையில் வந்து கிடச்சிருக்கு பேஸ்ட்டு. புளிச்சக்கீரையில் அருமையாக நம்ம வந்து செஞ்சுருக்கோம். இப்போ இதை நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாம் எப்படி இருக்குன்னு. ஆனால் உண்மையிலுமே அல்டிமேட் டேஸ்ட்டு. உடம்புக்கு புளிச்சக்கீரை அவ்வளோ ஸ்ட்ரென்த்து.
போதுமா?
இல்லை அப்படியே பிசைஞ்சிக்கிறேன். முதல்ல டேஸ்ட் பண்ணிப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். ஒரு மாதம் வச்சு சாப்பிட்லாம். புளிச்சக்கீரைலாம் பல்காக கொடுத்தாங்கன்னு வச்சிங்களேன், வாங்கி வச்சிங்க. ஒரு இது மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே கூட வச்சு சாப்பிட்லாம். எங்கேயாச்சும் டூருக்கு போகிறப்போலாம் இதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ்ஷு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.